Welcome to Kanish Karni T V. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல panai nungu பற்றி பார்க்க போகிறோம். அதில் மருத்துவ நன்மைகளை பற்றியும் நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ளே போவோம். panai nungu பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். கோடைக்காலம் வந்துவிட்டாலே உடல் சூட்டினால் உடலில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். இந்நிலையில் வெயில் காலத்தில் nungu வரத்தும் அதிகரித்துவிடும். எங்கு பார்த்தாலும் panai nungu வியாபாரம் களை கட்ட தொடங்கும். மக்களும் வெயில் சூட்டை தணிக்க, தாகத்தை தணிக்க nungu உண்பார்கள். அதற்காக மட்டுமல்லாமல் அது உடலுக்கு இன்னும் பல நன்மைகளை கொடுக்கும். நுங்குவின் பனை நுங்குவின் பொதுவான பயன்பாடுகள் குறித்து பொதுவான பலன்கள் அனைவருக்கும் தெரியும் என்றாலும் பெண்களுக்கு nungu அருமருந்தாக அமைந்துள்ளது என்கிறார்கள். அந்த அளவுக்கு அதில் மருத்துவ பலன்கள் நிறைந்துள்ளதாக கூறுகிறார்கள். வெயில் காலத்தில் தவிர நிறைய பேர் இதை பெரிதாக கண்டுகொள்வதில்லை. ஆனால் எந்த காலத்திலும் கட்டாயம் சாப்பிட வேண்டியதும் வேண்டிய பொருள் எப்போது வேண்டுமானாலும் சாப்பிடலாம். கால நேரம் கிடையாது. இதில் உள்ள மருத்துவ நன்மைகள் பற்றி பார்ப்போம். நுங்கில் வைட்டமின் பி, இரும்பு, துத்தநாகம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், கால்சியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் இருந்தாலும் இந்த பழத்தில் குறைந்த கலோரி மற்றும் அதிக நீர்ச்சத்து இருக்கிறது. அதனால் தான் நுங்கை சாப்பிட்டவுடன் வயிற்றை நீண்ட நேரம் நிரப்புகிறது. எடை இழப்பு முயற்சியில் இருப்பவர்கள் இதனை அதிகம் சேர்த்துக் கொள்வதற்கு இதுதான் அடிப்படை காரணம். உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கட்டுப்படுத்துவதில் nungu வல்லமை கொண்டது. அதிலும் பனை நொங்கிற்கு கொழுப்பை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்கும் ஆற்றல் உண்டு. பனை நொங்கில் உள்ள நீரானது வயிற்றை நிரப்பி பசியை தூண்டுவதோடு மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு இரண்டிற்குமே மருந்தாக பயன்படுகிறது. வயிற்றுக் கோளாறுகளை சரி செய்வதில் nungu நல்ல பலனை தரும். மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு ஆகிய இரண்டு பிரச்சனைகளில் சிக்கியவர்கள் nungu தாராளமாக சாப்பிடலாம். நுங்கை ஐஸ் ஆப்பிள் என சொல்லமாகவும் அழைக்கிறார்கள். panai nungu வெயிலில் தாக்கத்தை குறைக்க மனிதனுக்கு கிடைத்த அருமருந்தாகும். இது வெயிலில் வெயில் காலத்தில் ஏற்படும் அம்மை நோய்களை தடுத்து உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் தடுத்து உடலை சுறுசுறுப்பாக வைக்க உதவுகிறது. பனை நொங்கிற்கு கொழுப்பை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்கும் ஆற்றலும் உண்டு. உடல் உஷ்ணத்தால் அவதிப்படுபவர்களுக்கு எவ்வளவு தண்ணீர் குடித்தாலும் தாகம் அடங்காது. பனை நொங்கை சாப்பிட்டால் அவர்கள் தாகம் அடங்கும். கர்ப்பிணிகள் nungu சாப்பிட்டால் செரிமானம் அதிகரிப்பதுடன் மலச்சிக்கல் மற்றும் அசிடிட்டி போன்ற பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். இரத்த சோகை உள்ளவர்களுக்கு nungu நல்ல மருந்தாகும். நொங்கில் காணப்படும் அந்தியுசன் எனும் ரசாயன பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் கட்டிகள் வருவதை தடுக்கும் சக்தி கொண்டது. பனைமரத்தில் இருந்து கிடைக்கும் பனை nungu நீரை தொடர்ந்து சாப்பிட்டு வர கோடைக்காலத்தில் ஏற்படும் வேர்க்குரு நீங்கும். nungu குடல் புண்ணை ஆற்றும். கோடையில் வெயில் கொப்பளம் வராமல் தடுக்க nungu சாப்பிடுவது அவசியம். பெரியோர்கள் இளம் நொங்கினை மேல்தோல் நீக்காமல் சாப்பிடுவது மிகவும் நல்லது. நன்றி. இது போன்ற நம் உடலுக்கு நன்மை செய்யும் பனை நொங்கினை தொடர்ந்து எல்லாருமே சாப்பிடலாம். சரி, சாப்பிட்டு பலனடையுங்கள். மறக்காமல் நமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.